அம்மாவின் பொற்பாதங்களுக்கு கொடான கொடி கொடான கொடி கொடான கொடி பாத நமஸ்காரங்கள். அம்மா எப்படி இருக்கீங்க? அம்மா சாப்பிட்டீங்களா? அம்மா எங்களுக்கு சொல்லுங்க, சிவனுக்கு வில்வ இலை பிடிக்கும் இல்லையா? அதுக்குண்டான காரணம் என்ன? கண்டிப்பா காரணம் இருக்கும் இல்லையா? அதை பத்திய தெளிவான விளக்கம் அம்மா நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும். அம்மா அதே மாதிரி சிவன் வந்து கங்கைய தன்னுடைய தலையில ஏன் வச்சிருக்காரு? சிவன் தேவி அவங்க தானே அர்த்தநாரீஸ்வரா இருக்காங்க. சிவனுக்கு ஒரு மனைவி தானம்மா? எங்களுக்கு இதை பத்தியே சொல்லுங்க. நிறைய பேர் வந்து சிவன் தேவின்னு சொல்றாங்க, அப்புறம் சிவன் தலையில இருக்கிற கங்கையும் சிவனுக்கு மனைவி அப்படின்னு சொல்றாங்க. சிவன் கங்கையை தன்னுடைய தலையில ஏன் வச்சிருக்காரு? சிவனுக்கும் கங்கைக்கும் உள்ள அந்த இது என்ன, அந்த உறவு என்ன அப்படின்னு நீங்க சொல்லணும். சிவன் தேவி அவங்க மட்டும்தானே, அவருக்கு சிவனுக்கு ஒரே ஒரு மனைவி மட்டும்தானே? அம்மா இது எங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம்மா. நிஜமா நிறைய பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல தலையில இருக்க கங்கையும் சிவனுக்கு மனைவி அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றிய விளக்கம் அம்மா நீங்க தான் எங்களுக்கு கொடுக்கணும். அம்மாவின் பொற்பாதங்களுக்கு கொடான கொடி கொடான கொடி கொடான கொடி பாத நமஸ்காரங்கள், கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி முத்தங்கள் தாயே. I love you மா, I love you so much மா.
ஹர ஹர மகாதேவ். அம்மா, முதல்ல வந்து நீங்கள் சிவன் வந்து தன்னுடைய சிவனுக்கு ஏன் வில்வம் பிடிக்குது, சிவனுக்கு எதுக்காக வில்வத்தை சாத்துறாங்க, இந்த இது வந்து நிறையா பேருக்கு தெரிகிறதில்ல. அதோடைய முறை என்ன அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இன்னொன்று கேட்டிருக்கீங்க, கங்கா அம்மாவை வந்து தலையில் வந்து எப்படி வச்சுருந்தாங்க, கங்கை எப்படி அவங்களுக்கு மனைவியானாங்கன்னு. மொதல் கேள்வி அப்படின்னா என்னென்னா, அதாவது ஹரிதுவாரில் வந்து அங்கே வந்து நீலகண்டேஸ்வர், அதாவது சிவபெருமான் விஷத்தை குடித்த அமுதம் கடையும் போது விஷத்தை குடித்ததுக்கப்புறம் அந்த விஷத்தை நிறுத்தின இடம், தேவி வந்து கழுத்தை பிடிச்சி நிறுத்தின இடம் நீலகண்டேஸ்வரன் சொல்லக்கூடிய இடம். ஹரிதுவாரிலிருந்து கிளம்புது. அதுக்கு போகிற வழியில் கௌரி குண்டு அப்படின்னு சொல்கிற ஒரு இடம் உண்டு. அந்த கௌரி குண்டில் வந்து தேவி வந்து பரமேஸ்வரை நோக்கி தவம் இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கணவராக இவரே தனக்கு கணவர் வந்து சேரணும், இவர் தான் நமக்கு வந்து வாழ்நாளில் கணவராக கிடைக்கணும். கிடைக்கும்போது அதுக்கு வந்து கடுமையான தவங்கள் புரிஞ்சாங்க. எப்படி தவங்கள் புரிஞ்சாங்கன்னா, வெறும் வில்வ இலையே பறித்து பறித்து சாப்பிட்டு அவங்க வந்து தவங்களை புரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் என்ன ஆகிப்போச்சுன்னா, அவங்களுக்கு அந்த வில்வ இலையை பறிக்கும்போது அதே இந்த மகா சிவராத்திரி, அதே இந்த இது இருக்குல்ல பிரதோஷம், அந்த காலங்களையும் பசிக்கு போய் வில்வ இலையை போய் பறிச்சிருக்காங்க. பறிக்கும்போது அதுலேருந்து ஒரு விதமான ஒரு லிக்விடு வந்து சுரக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த லிக்விடு சுரக்கும்போது அது அது வந்து அழுகிற மாதிரி இவங்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு ஃபீலிங். அதை கொல்றோம், அதை வந்து அது கை காலை உடைச்சி சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு வருத்தத்தை தந்துட்டு அதை அப்படியே ஒடிக்காமையே வந்துட்டாங்க. ஒடிக்காமையே வந்துட்டு அழுதுட்டு சிவனை நோக்கி தவங்களை மேற்கொண்டிருக்காங்க. கடுமையான தவங்களை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த அதில் இருந்து அதுவாகவே வந்து இலைகள்லாம் வந்து உதிர ஆரம்பிக்குது. அம்பாளை நினச்சிட்டு, அம்பாள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு கடுமையாக தவம் இருக்காங்களேன்னு. அப்படி அந்த உதிர்ந்த இலைகளை கொண்டு போய் சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த இலைகளை சாப்பிட்டு அவங்க வந்து தவத்தை வந்து பூர்த்தி செய்யவும் சிவபெருமான் வந்து அந்த இடத்துல காட்சி தந்திருக்காங்க. கௌரி குண்ட இடத்துல. அவளை வணங்கு அவ கையினால் அந்த வில்வ இலையை இது பண்ணதுனா மாத்திரம் இல்லாமல் அது ரொம்ப மிகவும் முக்கியமான மருத்துவ குணம் உடைந்தது. அதை சாப்பிட்டா சாவே கிடையாது, மரணம் இல்லாத வாழ்வு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, எந்த நோயும் அவங்கள வந்து தொட்டு பார்க்காது. அதனால தான் இந்த வில்வ இலைக்கு வந்து ஒரு வருஷம் டைம். ஒரு வில்வ இலையை பறித்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணால் அந்த இலையை திருப்பி திருப்பி கழுவி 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 அதை வந்து அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கு வந்து பூ கூட வந்து ஒரு நாள் போட்டு மறுநாள் அதை எடுத்துருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வில்வ இலையை வந்து எத்தனை முறை வேணாலும் பயன்படுத்தலாம். அது காய்ந்ததுக்கு அப்புறமும் அதை நம்ம வந்து உண்ணலாம். அப்படிங்கிறதுக்கு அந்த பார்வதி தேவி வழி பெற்றனால, பார்வதி தேவி பூஜை பண்ணதுனால அந்த வில்வையை கொண்டு யார் பூஜை பண்ணாலோ அந்த மகிமே பார்வதி தேவிக்கு எப்படி காட்சி தந்து பார்வதிக்கு எப்படி அப்படியே அந்த வில்வையை கொண்டு போய் பூஜை பண்ணுறவங்களுக்கு வந்து சிவபெருமான் அதாவது பார்வதியை கும்பிட்ட ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அந்த இவர் வந்து இதனால தான் மகிழ்ச்சி அடைஞ்சார். அதனால அந்த வில்வத்தில் நீங்கள் யார் பூஜை பண்ணாலும் உங்களுக்கு நேரடியாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சி தருவார். உங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே துடைக்கப்படும். இதுவும் மாத்திரம் இல்லை, அந்த எந்த பூஜை பண்ணுறீங்களோ அந்த வில்வத்தை வந்து வீணாக்காமல் அதை நீங்கள் வந்து சாப்பிடணும், உண்ணணும். அப்போ தான் அதாவது களிப்பினி இல்லாத உடலும் குறையாத செல்வமும் ஒரு மனிதனுக்கு இருக்கணும். உடல் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த வில்வம். அதனால இந்த வில்வத்தை நீங்கள் உண்ணா நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வில்வத்தை வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானது வில்வம். அதனால் வில்வத்தை சமர்ப்பணம் பண்ணணும். வில்வம் இல்லாத ஒரு பூஜை பண்ணால் சிவனுக்கு அவ்வளவு நல்லாவே இருக்காது. வில்வம் ரொம்ப ரொம்ப அவசியம் எந்த காலத்துலேயும். அதுல இந்த வெள்ளி செவ்வாய் அந்த அதே மாதிரி பிரதோஷ காலம் அமாவாசை பௌர்ணமியில் வில்வங்களை பறிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாலேயே அதை நீங்கள் பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறணும், இல்லை முன்னாடியே கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கிறணும். இது ரொம்ப அற்புதமானது. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் கேட்டீங்க கங்காதேவி எப்படி பூமிக்கு கொண்டு வந்தார்? கங்காதேவியை ஏன் தலையில் வச்சுருக்காரு? கங்கையை அடக்கிறதுக்கு பிரம்மஜ சக்தி பஞ்சலோகத்துக்குரியவர் முதோ ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அது சிவபெருமான் தான். அந்த கங்கையை பொங்கி வந்தால் இப்போ பாருங்க, வடநாடா அந்த நாடு பூரா வந்து அழிஞ்சு போச்சு. ஏன் நிறைய நாடுகள் வந்து கங்கையினால் அழியுது, கொந்தளிச்சு. அந்த கங்கை யாருனாலையும் அடக்க முடிஞ்சிச்சா? அந்த கங்கையை அடுக்க அதே கேதார்நாத்து கங்கை பொங்கி வந்து கேதார்நாத்தே அழியும் போது, ஆனால் அந்த சிவபெருமானை யாருனாலும் அசைக்க முடியல, அது அழியவே இல்லை அந்த சிவபெருமான். அதே மாதிரி கங்கையை அடக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒருத்தர் யாருன்னா அது சிவபெருமான் தான். அதனால தான் கங்கை ஸ்தலங்களெல்லாம் வந்து சிவமூர்த்தியை சிவனை வந்து பூஜிப்பாங்க. கங்கையோடு இணைச்சி சிவபெருமானை எந்த நேரம் கங்கையை வந்து தண்ணி தலையில் ஊற்றுன மாதிரிமா இருப்பாங்க. ஏன்னா கங்கையை அடக்கும் தன்மையே அவர் தான். அது மாதிரி தண்ணி இல்லை, பஞ்சபூதங்களில் வந்து தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப மெயினானது. அந்த தண்ணி இல்லைன்னா நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு எந்த ஜீவராசியும், செடி மரம் கொடி மனிதர்கள் மிருகங்கள் எந்த ஜீவராசியும் உயிரோட வாழ்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த கங்கையை சும்மா போய் நீங்கள் இப்போ வந்து காசிலெல்லாம் கங்கா பூஜை பண்ணுறாங்க, ஹரித்வாரில், கேதார்நாத், பத்ரிநாத் எல்லாத்துலேயுமே கங்கா ஆர்த்தி உண்டு. ஆனால் நம்ம ஊரில் கங்கா ஆர்த்தி பண்ணுறாங்கன்னா ஒரு சிலர் தான் பண்ணுறாங்க, அதுக்கு முக்கியத்துவமும் கொடுக்கறதில்ல. வீட்டுகளில் கங்கா ஆர்த்தி பண்ணலாம், அது பண்ணுறாங்களா? அதுவும் கிடையாது. இல்லை சூரியனுக்கு காலையில் ஜல் வந்து விட்றாங்களா? ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச குரு சுக்கிர சனியாச ராகவா கேதீஸ்வர நவகிரக தேவதேவதாய சுவாகன்னு சொல்லிட்டு, ராகவா கேதீஸ்வர நவகிரக தேவதேவதாய சுவாகன்னு சொல்லிட்டு சூரியனை நோக்கி கங்கையை ஒரு டம்ளர் தண்ணி விடுறாங்களா? கங்கா மந்திரம் சொல்லி, இல்லை கங்கா இது நவகிரக பூஜை மந்திரம் சொல்லி ஏதாவது பண்ணுறாங்களா? அதுவும் கிடையாது. 1-2 பேர் தான் பண்ணுறாங்க. பிராமணர்கள் ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் கூட வந்து ஒரு சிலர் பண்ணுறது கிடையாது. இப்போ சாயந்தரம் அது காலையில் விடிஞ்ச காலையில் 4 to 6க்குள்ளே தண்ணியை கொண்டு வந்து சூரியனை பார்த்துட்டு வானத்தை நோக்கி ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச குரு சுக்கிர சன்னியாச ராகவா கேதீஸ்வர நவகிரக தேவதேவதாய சுவாகன்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி தண்ணியை விட்டுட்டு சிவபெருமானையும் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு கங்கா சிவதலை தலையில இருக்கிற கங்கையை நினச்சி பிரார்த்தனை பண்ணலாம். இன்னொன்று, கங்கையை வந்து பூமிக்கு வர வச்சது வந்து முனிவர்மார்கள், ரிஷிமார்கள், மகான்மார்கள். அது என்ன முத்தி தரக்கூடியவள் யாருன்னு கேட்டால் கங்கா தான். அந்த கங்கா முத்தி கொடுக்கணுங்கிறதுக்குன்னே கங்கையை வர வச்சானாங்க. அந்த அந்த கதையை நான் அடுத்தாப்புல உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த முத்தி தந்த கங்கைக்கே பூமியை நோக்கி வரும்போது பூமி தாங்காதுங்கும்போது தன்னுடைய உத்தர தாண்டவத்தில் தன்னுடைய ஜடாவுல வந்து கங்கையை வந்து பிடிச்சி உட்கார வச்சார். இந்த காலத்துல எல்லாம் அந்த காலம் வரை யாரு கூட நெருங்கி பேசுனா அதை வந்து அண்ணன் தங்கச்சிங்கிறத நினைவு ஒவ்வொரு மனிதனுக்கும் வர்றதே இல்லை. உறவு முறை தான் கொண்டாடுறாங்க. அதுலேயும் இவங்க தலையில தூக்கி வச்சதுனால மனைவின்னு ஸ்தானத்தை மக்களால் கொடுக்கப்பட்டது. ஆனால் அது மனைவி ஸ்தானம் கிடையாது உண்மையை சொல்ல போனால்.
அது வந்து ஒரு பவித்திரம், பாசம், ஒரு ஒரு விதமான ஒரு இது. அதை வந்து இவங்க வந்து அவங்க வந்து கங்கா வந்து அவருக்கு ஒரு மனைவி அப்படிங்கிறத காலங்காலமாக மக்களே சோடிச்சு கொண்டு வந்தது தான் உண்மையான விஷயம். ஹர ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், வாழ்க வளமுடன்.